Pamban பாலத்தை ட்ரெயின் கடந்து போய் பார்த்துருக்கீங்க. இன்னைக்கு நம்ம Pamban பாலத்தை மீன்பிடி படகுகள் கடந்து போகிறத பார்க்க போகிறோம். இது வரைக்கும் இந்த மாதிரி வீடியோ நீங்கள் பார்த்தது இல்லைன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க, ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதுக்கு முன்னாடி ஹே ஹலோ வணக்கம், welcome to Sakthi Saravana vlogs. புது Pamban பாலம் கட்டிட்டு இருக்காங்க. அதை நான் வீடியோ எடுக்கிறதுக்காக அன்னைக்கு போயிருந்தேன். அன்னைக்கு நான் அந்த வீடியோக்கெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு சும்மா நின்றுட்டு இருக்கும்போது அந்த Pamban பாலத்தோட அழகை பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ சின்ன சின்ன மீன்பிடி படகுகள் பாலத்தை கடந்து போயிட்டு இருந்துச்சு. பார்க்கவே ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதான் அந்த வீடியோவை நான் எடுத்துட்டேன். பொதுவாக Pamban பாலத்தை பெரிய பெரிய மீன்பிடி படகுகள் கடந்து போகணும்னா அந்த பாலத்தை ரெண்டா பிரிப்பாங்க. அது பார்க்க இன்னும் சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த குட்டி குட்டி படகுகள் கடந்து போறதுக்கு பாலத்தை பிரிக்க தேவையில்லை. ஏன்னா அந்த கடலுக்கும் பாலத்துக்கும் இருக்கிற சின்ன கேப்லயே இந்த சின்ன சின்ன மீன்பிடி படகுகள் இந்த பாலத்தை கடந்து போயிடும். இந்த சின்ன கேப்ல பெரிய பெரிய படகுகள்லாம் கடந்து போக முடியாது. அதெல்லாம் கடந்து போகணும்னா பாலத்தை கண்டிப்பா பிரிச்சே ஆகணும். அந்த மாதிரி வீடியோக்களும் நம்ம சேனல்ல போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கு, செக் பண்ணி பாருங்க. வீடியோல பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, அந்த கடலை பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஃபுல்லா ப்ளூ கலர்ல கண்ணு கெட்டின தூரம் வரைய ப்ளூ கலர்ல இருக்கு. அதுக்கு மேல அந்த வானம்லாம் கரெக்டான சேஃப்ல அமைஞ்சு பார்க்கவே தாறுமாறா இருக்கு. இப்போ நீங்க பார்த்தா தெரியும் ஒரு சின்ன படகு எவ்வளவு அழகா கடந்து வருதுன்னு பாருங்க. அதுல ஒரு அண்ணன் எவ்வளவு அழகா உட்காந்துருக்காருன்னு பாருங்க, எந்தவித பயமும் இல்லாம. இதான் இந்த மாதிரி வேலை பார்க்குறவங்களுக்கு சுத்தமா பயமே இருக்காது. அதான் அந்த வேலையோட சிறப்பு. எப்படி நூல் பிடிச்ச மாதிரி ஒரே சேப்புல அந்த படகு சின்ன படகு போகுதுன்னு பாருங்க. இதே மாதிரி பெரிய பெரிய போட்டும் கடந்து போகும். ஆனா அது ரொம்பவே ரிஸ்கான விஷயம். லைட்டா அந்த பாலத்தில் இடிச்சா கூட பெரிய ஆபத்து ஏற்படும். அதனால பெரிய பெரிய படகெல்லாம் இந்த மாதிரி நேரத்துல கடக்க மாட்டாங்க. அதுக்கெல்லாம் பாலத்தை ஓபன் பண்ணணும். அதுக்காகவே ஒரு சில நாள் காத்திருப்பாங்க. காத்திருந்து என்னைக்கு பாலத்தை ஓபன் பண்றாங்களோ அன்னைக்கு கடந்து வடக்குல இருந்து தெற்கு பக்கமும் தெற்குல இருந்து வடக்கு பக்கமும் கடந்து போவாங்க. சில சமயம் பெரிய பெரிய கப்பல்லாம் இந்த மாதிரி கடல்ல காத்து கிடக்கும். எப்படா பாலத்தை ஓபன் பண்ணுவாங்க நம்ம கடந்து போறோம்னு. அதெல்லாம் வந்துச்சுன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். அது வரும்போது நான் வீடியோ எடுத்து அந்த வீடியோவும் உங்களுக்காக போடுறேன். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற ஒரே ஒரு விஷயம் தான். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணாதான் நான் அடுத்தடுத்த வீடியோக்கள் பண்ணுறதுக்கும் எனக்கு இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம வீடியோக்களை பாருங்க. இதுக்கு பின்னாடியே புது Pamban பாலத்தோட வேலைகள் நடந்துட்டு இருக்கு. இது வந்து நான் ஒரு மாதத்துக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. ஆனால் இப்போ இந்த வேலைகள்லாம் ரொம்பவே முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட 90-99% முடிஞ்சிருச்சுன்னு சொல்லலாம். இது வந்து நான் ஒரு மாதத்துக்கு முன்னாடி எடுத்த வீடியோனால இன்னும் அந்த தூண் அந்த டாப் செக்மெண்ட் ஃபிட் பண்ணாமல் இருக்கு. இந்த ரெண்டு தூண் இருக்கு பத்தியெல்லாம், அந்த தூண் மேலலாம் டாப் செக்மெண்ட்டை பக்காவாக ஃபிட் பண்ணி அந்த தூக்கு பாலம் நடுவில் அந்த ரெண்டு தூணுக்கு நடுவில் தூக்கு பாலம் வரும். அந்த தூக்கு பாலத்தையே பக்காவாக செட் பண்ணிட்டாங்க. அந்த வீடியோ வந்து நான் முந்தானத்து போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்கலைன்னா அந்த வீடியோவை பாருங்க. அதையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ரொம்பவே தாறுமாறாக கட்டிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் வேலைகள் முடிஞ்சிடும். கூடிய சீக்கிரம் வேலைகள் முடிஞ்சு ஓப்பனிங் டேட்டுன்னு சொல்லிட்டாங்க. அதுவும் நான் போன வீடியோவில் சொல்லியிருக்கேன். இல்லை ப்ரோ, நாங்கள் அந்த வீடியோ பார்க்கல, எங்களுக்காக ஒரு தடவை என்னைக்கு ப்ரோ ஓப்பனிங்னு கேட்டிங்கன்னா அது சொல்கிறேன். சொல்றதுக்காக தான் நான் வந்திருக்கேன். கண்டிப்பாக சொல்கிறேன். நம்ம புது Pamban பாலத்தோட ஓப்பனிங் என்னைக்குன்னா செப்டம்பர் கடைசி வாரம். செப்டம்பர் கடைசி வாரம் பாலத்தோட ஓப்பனிங் இருக்கு. மிக பிரம்மாண்டமா இருக்கு. அதுக்கப்புறம் அக்டோபர் 1ஆம் தேதி எப்பவும் போல வழக்கமா பாலத்துல ட்ரெயின் சேவைகள் தொடங்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் வழக்கம் போல எப்பவும் போல ட்ரெயின் போயிட்டு வந்துட்டு இருக்கோம். இனிமே மஜாவா தான் இருக்க போகுது.
ஓகே மக்களே, இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். ஏன்னா எடுக்கும்போது எனக்கு வந்து ரொம்பவே இந்த வீடியோ எடுக்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு கிளைமேட்டும் தாறுமாறாக இருந்துச்சு அந்த சமயத்தில். அப்படியே ஒவ்வொரு போட்டாக பாலத்தை கடந்து போயிட்டு இருந்துச்சு. போன போட்டெலாம் திரும்பி வந்துட்டு இருந்துச்சு. பார்க்கவே ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அது போக பக்கத்தில் உடனே தூண்டி வேற போட்டுட்டு இருந்தாங்க. அவங்களும் வளைச்சு வளைச்சு கிளிமீனாக பிடிச்சிட்டு இருந்தாங்க. அப்படியே நேரம் அப்படியே சரசரம் போச்சு. இந்த வீடியோ எடுத்து முடிச்சிட்டேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இந்த மாதிரி Pamban பாலத்தை ரொம்ப பேர் வந்து பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். அப்புறம் அவ்வளோதான். இந்த மாதிரி அடுத்து ஒரு அற்புதமான வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக Pamban பாலம் ஓப்பன் பண்ணுற வர அதோட கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் அப்டேட் வந்து நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்க போது. அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. அடுத்து Pamban பாலம் ஓப்பன் பண்ணாலும் அதுக்கப்புறமும் Pamban பாலத்தில் ட்ரெயின் போகிற வீடியோக்குள்ளே நம்ம சேனலில் தொடர்ந்து வரும். அதெல்லாம் பார்க்கணும்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலில் ஒரு மெம்பர் ஆகிக்கிறங்க. இந்த வீடியோ அவ்வளோதான். அடுத்த ஒரு அருமையான வீடியோவில் பார்க்கலாம். கடைசி அதில் கிளம்புறேன். நான் சரவணா வாட்டா. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.